அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹுவின் மீது தப்பெண்ணம் கொள்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களில் அதிகமானவர்கள் சில நேரங்களில் அல்லாஹுவின் மீது தப்பெண்ணம் கொள்பவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். தங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டுவிட்டால் அல்லாஹ் ஏன் இப்படி செய்கிறான் என்று தெரியவில்லையே, அல்லாஹுவுக்கு எங்கள் மீது இரக்கமே இல்லை என்றெல்லாம் அழுது புலம்பி அல்லாஹுவின் மீது தங்களுக்கு இருக்கக்கூடிய தப்பெண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இவ்வாறு செய்வது சரியா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் எதை செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்குரியதாகவே இருக்கும். ஒருபோதும் அல்லாஹ் நமக்கு தீங்கு நாடமாட்டான் என்பதுதான் இறை நம்பிக்கையாளருடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அல்லாஹுவின் மீது தப்பெண்ணம் கொள்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலை எப்படிப்பட்டது என்பதை திருக்குரானுடைய 48வது அத்தியாயத்தின் 6வது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹுவின் மீது தப்பெண்ணம் கொள்ளக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தீங்கு தரும் துன்பம் உண்டு. அவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொண்டு அவர்களை சபித்து விட்டான். அவர்களுக்கு நரகத்தை தயாரித்துள்ளான். அது தீய தங்குமிடமாக உள்ளது என்று கூறுகிறான். அன்பானவர்களே, நாம் நினைக்கின்றோம் சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சுக்கு இப்படிப்பட்ட தண்டனையா? உண்மையில் இது அல்லாஹுவின் மீதான தப்பெண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய பேச்சுகள். எனவேதான் அல்லாஹுவின் கோபம், அல்லாஹுவின் சாபம், நிலையான கெட்ட தங்குமிடமாகிய நரகம் அனைத்தும் நமக்கு கிடைக்கிறது. எனவே எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பற்றி நல்லெண்ணம் கொள்பவர்களாகவே நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.